أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்து வரும் ஆலிமா நஜிமா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களின் அண்ணன் ஆவார். மூன்று ஆண்டுகள் மூத்தவர். அல்லாஹு தாலா மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவத்தை வழங்கி ஃபிரௌனுக்கு ஏகத்துவ அழைப்பை விடுக்கும்படி ஆணையிட்டான். ஃபிரௌன் பெரும் அழிச்சாட்டியம் செய்யக்கூடியவனாக இருந்தான். அச்சமயம் ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவும் விளக்கமாகவும் உறுதியாகவும் பேசும் திறன் பெற்றிருந்த காரணத்தால் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது அண்ணனுக்கும் நபித்துவம் வழங்கிட வேண்டும் என அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். துஆவை ஏற்றுக்கொண்ட அல்லாஹு தாலா ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நபித்துவத்தை வழங்கினான். இருவரும் சேர்ந்து ஃபிரௌனை தீனின் பால் அழைத்தார்கள். மேலும் அவனுடைய கொடுமையிலிருந்து பனு இஸ்ராயீலை காப்பாற்றினார்கள். ஒரு சமயம் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் அண்ணன் ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்களை தமது பிரதிநிதியாக நியமித்துவிட்டு தூர்மலையில் அல்லாஹு தாலாவுடன் உரையாட சென்றபோது சாமிரி என்ற மந்திரவாதியின் தூண்டுதலால் பனி இஸ்ராயில் காளை கன்றை வழிபடலாயினர். திரும்பி வந்த மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கண்டு ஹாரூன் அலைஹி வஸல்லம் மீது பெரும் கோபம் கொண்டார்கள். ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்களோ, நான் எவ்வளவோ தடுத்தும் எடுத்து சொல்லியும் இந்த மக்கள் அதை பொருட்படுத்தாமல் என்னையே கொலை செய்ய துணிந்தனர் என்று தமது இயலாமையை கூறினார்கள். ஹாரூன் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே தம்பி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து இஸ்ராயீல்களின் நல்வழிக்காக அரும்பாடுபட்டார்கள். இவர்கள் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் முன்னதாக வஃபாத்தானார்கள். இரண்டாவதாக அண்ணலாரின் அற்புதம். பத்ரு போரில் வானவர்களின் வருகை. சுழற்றும் ஓசையையும் குதிரையில் யாரோ சவாரி செய்து வருகின்ற ஓசையையும் இந்த அன்சாரி தோழர் கேட்டார். முன்னேறுங்கள் என்ற குரல் கேட்டு திரும்பி பார்த்தவருக்கு பேரதிர்ச்சி. தாம் துரத்தி சென்ற முஷ்ரிக் மூக்கும் வாயும் கிழிந்த நிலையில் மல்லாந்து கிடந்தான். இந்நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விவரித்த போது, ஆம், அவர் நமது உதவிக்காக வந்த மூன்றாவது வானத்தின் மலக்காவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி ஐங்கால தொழுகைகளை பேணுதல். எவர் ஐவேளை தொழுகையை நேமமாக தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வை மறந்தவர்களின் பட்டியலில் இடம்பெற மாட்டார் என நபிகளார் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி. நாய் கழுதையின் சப்தம் கேட்டால், நீங்கள் இரவு நேரத்தில் நாய் குரைப்பதையும் கழுதை கத்துவதையும் கேட்டால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என ஓதிடுங்கள். மேலும் சைத்தானை கண்டுதான் அவை சப்தமிடுகின்றன, ஆனால் நீங்கள் சைத்தானை பார்க்க முடியாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, அடிமையை உரிமை விட்ட நன்மை. எவர் பால் தரும் ஒரு ஆட்டை அல்லது கடனாக கொஞ்ச பணத்தை பிறருக்கு தருவாராயின் அல்லது பிறருக்கு வழி காட்டுவாராயின் அவர் ஒரு அடிமையை விடுதலை செய்த நன்மையை பெறுகிறார் என நபிகளார் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, வட்டி வாங்குவோரிடம் போர். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் வட்டி வாங்குவதை விடவில்லை என்றால் அல்லாஹ்வும் அவன் தூதரும் போரிட வருவதாக பிரகடனம் செய்துவிடுங்கள். எனவே முஸ்லிம்கள் வட்டியை தவிர்த்திட வேண்டும். ஏழாவதாக உலகத்தை பற்றி, நற்செயலுக்காக உலகத்தை விரும்புதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவரேனும் இவ்வுலக வாழ்க்கையையும் அதன் அலங்காரத்தையும் மட்டுமே நாடுபவராக இருப்பாரானால் இதிலேயே அவர்களுடைய செயல்களுக்குரிய பலன்களை அவர்களுக்கு நாம் நிரப்பமாக்குவோம். அதில் எவ்வித குறைவும் ஏற்படாது. இத்தகையோருக்கு மறுமையில் நரக நெருப்பை தவிர வேறெதுவும் இல்லை. இதில் உலக வாழ்வில் இவர்கள் செய்த யாவும் அழிந்துவிட்டன. எட்டாவதாக மறுமையை பற்றி, நரகவாசிகளின் உடல்நிலை. நரகத்தில் நரகவாசிகள் எந்த அளவுக்கு பருமனாக ஆக்கப்படுவார்கள் என்றால் ஒவ்வொரு காபிர்களின் காதுக்கும் தோள்பட்டைக்கும் இடையில் ஏழு ஆண்டுகள் வரை நடந்து செல்லும் தூரம் இருக்கும். அவர்களின் தோல் எழுபது கைகளின் அளவுக்கு தடிப்பமாக இருக்கும். அவர்களின் தாடை உஹது மலையளவு இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், தலை மற்றும் கால் வலிக்கான மருத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யாராவது தலை வலிப்பதாக முறையிட்டால் இரத்தம் குத்தி எடுக்குமாறும், கால் வலிப்பதாக முறையிட்டால் மருதாணி இடுமாறும் கூறுவார்கள். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை, நீங்கள் மறுமையில் உங்களின் தந்தை மற்றும் தாதாவின் பெயரால் அழைக்கப்படுவீர்கள், ஆதலால் அழகான பெயரை வைத்திடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.